நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்முடைய ஞானசம்பந்த பிரபு கபாலீஸ்வரரை வழிபட்டு வெளியே வருகிறார். அந்த பூம்பாவையின் சாம்பல் உள்ள குடத்தை கோயில் மதிலுக்கு வெளியே வைத்து காத்திருக்கிறார்கள் சிவனேசரும் அவருடைய உறவினர்களும். அவ்வூர் வாழ் தொண்டர்கள் எல்லாம் கூடி நிற்கிறார்கள். வானவர்களும் வானிருந்து கீழிறங்கி என்ன நிகழப்போகிறதோ என்று காத்திருக்கிறார். அப்பொழுது ஞானசம்பந்த பெருமான் மட்டிட்ட எனத் தொடங்கும் திருப்பதிகத்தை பாடுகிறார். அந்த பதிக்கத்தின் பத்தாவது பாடல் பாடும் பொழுது அந் அந்த மண்குடம் உடைந்து பனிரெண்டு வயதுடைய பெண்ணாக பூம்பாவை உயிர் பெற்று எழுகிறார். திருக்கடைக்காப்பு செய்து அப்பதிகத்தை நிறைவு செய்கிறார் ஞானசம்பந்தர். தொண்டர்களும் கூடியிருந்தோரும் அதிசயத்து அரகர சிவசிவ அரகர சிவசிவ என கோஷமிடுகிறார்கள். அங்கிருந்த தேவரும் முனிவரும் ஞானசம்பந்த பெருமானுக்கு பெருமான் அருளிய திருவருளின் சிறப்பை கண்டு மகிழ்ந்தனர். பூமழை பொழிந்தனர். வளரொளி போல அழகுடைய பெண்ணாக பூம்பாவை இருக்கின்றார். என்ன அந்த பெண்ணின் அழகு அனைவரையும் கவரும் வண்ணம் இருக்கிறது. அப்பொழுது சிவனேசர் ஞானசம்பந்த பெருமானின் திருவடிகளை வணங்கி தனது மகளான பூம்பாவையை திருமணம் செய்து அருளுமாறு வேண்டுகிறார். உடனே ஞானசம்பந்த பெருமான் சிவபெருமானுடைய அருட்கருணை வெள்ளத்தை தன்னுடைய வாக்கையில் கொண்டு தன் வாக்கினாலே சிவனேசரை பார்த்து, ஐயா, இந்த பெண் சிவனருளால் வெளிப்பாடு அடைந்தவள், அதோடு என்னால் அடியேனால் உயிர் கொடுக்க பெற்றவள். ஆக இந்த பெண் என் மகளுக்கு இணையானவர். மகளை தந்தையார் மணம் புரிவது அவ்வளவு சிறப்பன்று.
என்று அன்போடு கூறுகிறார். சிவநேசனும் தனது மகளை யாருக்கும் மனம் புரிவதில்லை என உறுதி செய்து கன்னி மாடத்திலே அமர்த்துகிறார். பூம்பாவையும் திருவடியில் மாறாத அன்பு கொண்டு சிவப்பேறு பெறுகிறார். இந்த சம்பவத்திலே ஒரு ஒப்பீடு இருக்கிறது, அத்தியாவசியமானது. அது என்னவெனில், ஒரு சாதாரண ஆன்மா, இறைநிலை உணராத ஆன்மா அந்த சாம்பலுக்கும் எலும்புக்கும் சமம். ஒரு முறையான சிவபக்தி, ஒரு ஆசான் அவருடைய அருட்பார்வை பெற்று நாம் ஏற்கனவே பதிவுகளில் குறிப்பிட்ட நயன தீட்சை, வாசக தீட்சை, ஸ்பரிச தீட்சை போன்ற தீட்சைகள் ஏதே ஒன் ஏதேனும் ஒன்று முகிழும் பொழுது அந்த ஆன்மா இறை நினைவை அடைகிறது. அந்த நிலையை ஒரு ஆசானானவன் வினைப்பயனுக்கு காரணமான அந்த உயிரின் தன்மையை நீக்கி நல்வினை பயனுக்குரிய சிவ நெறியிலே நிற்கும் தகுதியை தருகிறார். அப்பொழுது அந்த ஆசான் தந்தைக்கு நிகரானவர், தந்தைக்கு நிகரான ஆசான். தந்தைதாய் ஆவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்பம் நமக்காவானும் எந்த உயிர் தாம் ஆகுவானும் அருட்கோணாகுவானும் குரு என்று வரும். அவ்வழியிலே இங்கே எந்த சமய பிரவேசம் முதலியவற்றை தீட்சை என்று சொல்லவிருக்கக்கூடிய அன்பர்களாகட்டும் மற்றவர்களாகட்டும், இந்த திருநீர் அணிவித்தாலே அந்த பெண், உங்களால் திருநீர் ஒரு பெண்ணுக்கு அணிவிக்கிறேன்னு அவள் உங்களுடைய மகளுக்கு இணையானவள், மகளே அப்படித்தான். அந்நிலை மாறவே கூடாது. மாறினால் உங்கள் வாழ்க்கை பல பிறவிக்கு மீண்டும் புல்லாகி போடாய் கேவலம் நாயாய் பிறக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் நாய்தான் பார்க்கும் பெண்ணாய்களிடம் மோகம் வைக்கும். ஒரு குருவானவன் ஒரு பெண்ணை தன்னால் திருநீர் அணிவிக்கப்பெற்று தன்னால் சிவநெறிக்கு கொண்டு வரப்பட்ட பெண்ணை ஒரு தந்தை ஸ்தானத்திலே இருந்து பார்க்க வேண்டும், பழக வேண்டும், அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதை இந்த பூம்பாவை மற்றும் ஞானசம்பந்தருடைய வரலாறு இந்த சம்பவம் நினைவு கூறுகிறது. இதை உணர்ந்து நடந்து கொண்டால் நிறைய நம்முடைய பெண்கள் தேவையில்லாத மனக்குழப்பத்திற்கு ஆளாக மாட்டார்.
ஏனெனில் சில அனுபவ உண்மைகள் இங்கே தேவைப்படுகிறது. தற்பெருமைக்காக எல்லாம் இதை கூறவில்லை. அடியேனோடு பழகிய, அடியேனால் திருநீர் அணிவிக்கப்பெற்ற என் தந்தையார் ஒரு தந்தையாரின் நண்பர் ஒருடைய குடும்பமே அடியேனுக்காக அவர் குலத்தொழிலே மீன் விற்று வாழ்வது. அதையெல்லாம் எடுத்து நூறு சதவீதம் எங்களுடைய மகா சன்னிதானம் அருட்குருநாதராகிய அருட்குருநாதன் சொன்னால் அடிச்ச போடுவார். இருநூத்தி தொண்ணூற்றி இரண்டாவது சன்னிதானத்திடம் உபதேசம் பெற்று அந்த குடும்பமே சைவ நெறியில் நின்றது. என்னுடைய தாயும் தகப்பனும் அந்த பெண்ணின் தாயும் தகப்பனும் எல்லோரும் ஒன்று திரண்டு சன்னிதானத்தினுடைய சம்மதத்தின் பேரில் அந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்விக்க முயன்றனர். ஆனாலும் கூட இந்த ஞானசம்பந்த பெருமானின் வரலாறு, நான் திருநீர் அணிவித்த பெண் எனக்கு மகள், திருநீர் அணிவிக்காத முன்பு அப்படிங்கிறது அது வேறு. திருநீர் அணிவித்து நமச்சிவாய வாழ்க என்ற மந்திரத்தை அந்த பெண்ணுக்கு என்று உபதேசித்தேனோ அன்றே அவள் என்னுடைய மகளாகிறாள். அது வயது எதுவாக இருந்தாலும் சரி. ஆக இந்நிலை மாறும் பொழுது சாமி இழுத்தார்னு வச்சிங்களே, அடி வாங்கினவங்களுக்கு தான் அந்த கவலை தெரியும். அப்பா அம்மா சொன்னாங்க, ஆட்டுக்குட்டி சொல்லிச்சு, இல்லை அவங்க தான் விருப்பப்பட்டாங்க, அப்படியெல்லாம் வச்சா சாமி இழுத்தாரா எப்படி இழுப்பார்னு அடி வாங்கின எனக்கு தான் தெரியும். ஏன்னா எங்கே அடி வாங்கினாங்களா ரகசியம், எப்படி சாமி அடிச்சாருன்னு ரகசியம். ஆக என் அன்பின் உறவுகளே, நம்முடைய வாழ்விலே வயோதிகமோ அல்லது வயதோ இளம் வயதோ எந்த சூழ்நிலையோ நமக்கு கிடைக்காத ஒன்றை நாம் காணும் பொழுது அதன் மேல் நமக்கு ஆசை வரத்தான் செய்யும். அந்த முயற்சிகளில் நாம் மேற்கொள்ளத்தான் செய்வோம். இருந்தாலும் பெருமானின் கையிலுள்ள மானை மட்டும் பார்க்கக்கூடிய, அதுவும் மழுவையும் பார்க்க வேண்டும். இழுத்தார்னா துண்டு ரெண்டு தான். இங்கே ஞானசம்பந்தர் குருவாக இருந்து நமக்கு பயிற்றுவித்த வண்ணம் நம்மால் திருநீர் அணிவிக்க பெற்ற அனைவரும் என்னுடைய பிள்ளைகள் என்று ஞானசம்பந்தர் கூறியபடி வாழ குருமா குருநாதர்கள் முயற்சிக்க வேண்டும். ஏனெனில் ஒருவர் மிகப்பெரிய சிவவேடம் தாங்கி திருவார் முதலிய தேர்களிலே சிவபெருமானே நடனமாடுவது போல் ஆடுகிறார். ஆனால் அங்கு குழந்தை பேரில்லாத தாய்மார்கள், கணவன் கணவனை பிரிந்து வாழக்கூடிய தாய்மார்கள் இவரெல்லாம் அழைத்து திருநீர் அணிவித்து இயன்றவரை அவர்களை ஆட்கொள்ள பார்க்கிறார். ஆட்கொள்ள என்றால் இது அந்த ஆட்கொள் அல்ல, இது வேற ஆட்கொள். இதுபோல தருதலைகளை எல்லாம் உதைக்க வேண்டும். ஏனெனில் ஞானசம்பந்த பெருமான் பரசமய கோளரி மட்டுமல்ல, சைவத்தில் இழுக்கான செயல்கள் நிகழ்ந்த பொழுதெல்லாம் அங்கே நிறைய நிகழ்த்தி இருக்கிறார் ஞானசம்பந்தர். இருக்கட்டும், அடுத்து இங்கே செல்வோம். சம்பந்த பெருமான் கபாலீச்சரத்திடம் கபாலியிடம் விடைபெற்று திருவான்மியூர் சென்று மருந்தீசரை வணங்கி, திரு இடைச்சிரம் சென்று பெருமானை வணங்கி, அக்கோயிலுள்ள சிவலிங்க திருமேனியின் பச்சை நிறம் கண்டு அதிசயத்து திருப்பதிகம் பாடி திருக்கழுக்குன்றம் அடைகின்றார். கிரிவலம் வந்த சம்பந்தர் நான்கு வேதங்களும் வேதகிரிநாதரை வழிபட்டு மலைகளாக உள்ளே அப்பதியினை பலம் வந்து வேதங்கள் ஐயா என ஆழ்ந்து அகன்ற வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியரான சிவபெருமானை வணங்குகிறார். அங்கிருந்து புறப்பட்டு ஆட்சீஸ்வரராக நம் பெருமான் அருளும் அச்சிறுப்பாக்கம் வணங்கி திரு அரிசிலி மற்றும் அரிசிலி திருப்புறவார் பனங்காட்டூர் திருச்சோபுரம் ஆகிய பதிகளை வணங்கி திருத்தில்லை திருக்கோயிலின் தென் திசை வாயில் வழியே பெரும் காதலுடன் ஓடோடிச் சென்று பேரம்பலத்தை வணங்குகின்றார். தில்லை வந்த நம்பெருமான் இங்கே தங்கியிருக்கிறார் என்று அணி அறிந்த சிவபாத இருதயரும் அங்கு வந்து சேர்கிறார். தொண்டர்கள் சூழ சம்பந்த பெருமான் சீர்காழியை நோக்கி செல்கிறார். சீர்காழி பதியை அடைகிறார். சீர்காழி திருக்கோயில் உள் விரைந்து சென்று திருத்தோணி அப்பரை கண்ணீர் அருவி போல் பெருக வணங்கி தனது இல்லத்திற்கு செல்கிறார். மற்றொரு நாள் ஞானசம்பந்தருமானை காண வந்து திருநீலநக்கர், திருமுருகநாயனார் முதல் மற்றும் பல வேதியர் சூழ அவர்களோடு சென்ற திருத்தோணியப்பரை வணங்கி பல பதிகங்களை பாடி மகிழ்ந்திருக்கின்றார். அந்த நாட்களிலே திருவளர் ஞானத் தலைவராகிய திருஞான சம்பந்த பெருமானுக்கு திருமணம் செய்வதற்கான பருவம் வந்துவிட்டது என்பதை எண்ணி அவருடைய தந்தையார் வைதிக நெறிப்படி வாழ ஏனெனில் சைவத்தின் கடமைகளை ஐந்தையும் செய்ய வேண்டியது சைவனின் கடமை. ஐந்து கடமைகள் அந்த முன்பு ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அந்த பெற்றோரை பேணுதல், இல்லத்து மூத்தோர்களை பேணுதல், ஒழுக்க நெறி நிற்றல், என்ன பிற உயிர் பேணுதல், சக மனிதர்களை பேணுதல் போன்றவற்றை திருமண வாழ்க்கையில் இருந்தால் மட்டும்தான் மனதார செய்ய முடியும். நம் இல்லத்தில் நம் இல்லத்தரசி இருந்து நம் வீடு தேடி வரும் அரியவர்களுக்கு உணவளித்து இல்லாதவர்க்கு இருப்பதை கொடுத்து வாழ்ந்த வேண்டுமெனில் இல்லறம் வேண்டும். இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. இல்லறத்தை தொலைத்தவர்களுக்குத்தான் இல்லறத்தின் மாண்பு தெரியும். இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு இல்லறத்தின் சிறப்பு தெரியவே தெரியாது. ஆனாலும் தெரிந்து வாழ முயற்சியுங்கள். இங்கே ஞானசம்பந்த பெருமானிடம் சென்று, மகனே நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் கண்ணே என்கிறார். ஞானசம்பந்த பெருமானும் ஒப்புக்கொள்ள திருத்தொண்டர்களும் வேதியரும் நம்பியாண்டார் நம்பி என்னும் சிவ அன்பர் வாழும் திருநல்லூர் பெருமணத்தை அடைகிறார்கள். மன்னிக்க வேண்டும், பெயரை மாற்றிவிட்டேன். நம்பாண்டார் நம்பி, நம்பியாண்டார் நம்பி அங்கே வருவார். எங்கே? அந்த பெரிய புராண துவக்கத்திலே அவரல்ல, இவர் நம்பாண்டார் நம்பி என்னும் சிவ அன்பர் வாழும் திரு நல்லூர் பெருமணத்தை அடைந்து அவருடைய திருமகளை ஞானசம்பந்தருக்கு திருமணம் செய்ய பேசினார்கள். நம்பாண்டார் நம்பியும் மிக மகிழ்ந்து, யாம் செய்த தவத்தினால் எங்களுடைய குலக்கொழுந்தை உமக்கு தருகிறோம் என்று கூறுகிறார். கணித மங்கள நூலவர், அதாவது சோதிடர்கள் வகுத்த நன்னாளிலே முளைப்பாலிகை விதைத்தனர். நீடுநிலை தோரணங்கள், வேதிகைகள், செங்கணல், ஆகுதி புகை சூழ் மணம் கமழும் கும்பம் குங்குமம் கரைத்த புதுக்கிழவை, நறு மணப்புகை எடுப்போர், நறுமண கற்பூர பொடியிடிக்க எங்கும் மலர் மாலைகள் கட்டும் பணிகளும் வேதியர் கூட்டமும் வந்து ஞானசம்பந்த பெருமானுக்கு காப்பு நான் அணிவிக்கிறார்கள். பிறகு நகர்வலம் செய்வித்து அன்பர்கள் திருக்கூட்டம் முன் செல்ல மாமறைகள் முழங்க வீணை, யாழ் மற்றும் மங்கள வாத்தியங்கள் ஒருபால் இசைக்க வேள்வியிலே வளமாக தீமூல திருமணக் கோலம் பூண்டு ஞானசம்பந்த பெருமான் கம்பீரமாக வருகின்றார்.
பெண்களெல்லாம் மனமகிழ்வோடு நிறைந்த நீர் பொற்குடங்கள் ஏந்தியும் விளக்கேற்றியும் எதிர்கொண்டு ஞானசம்பந்த பெருமானை வரவேற்று நின்றனர். திருநீலநக்க நாயனார் திருமுறை ஓதி திருமணச் சடங்குகளை செய்விக்கின்றார். பிறகு ஞானசம்பந்த பெருமான் தோத்திராம்பிகை என்ற தோத்திராம்பிகை என்ற அந்த மணப்பெண்ணை கைப்பிடித்து வேள்வியை சுற்றி வரும் பொழுது அவருடைய உள்ளத்திலே சிவன் தாள் சேர வேண்டும் என்ற எண்ணம் வந்து விடுகிறது. இவள் தன்னோடும் அந்தமில்லா சிவன் தாள் சேர்வேன் என்று உள்ளத்தில் நினைக்கிறார். திருநல்லூர் பெருமணத்து கோயில் உள் சென்று சேருமான் முன் கள்ளூர் பெருமணம் எனத் தொடங்கும் திருப்பதிகம் பாடி அருள்கிறார். இந்த பதிகத்திலே எட்டாவது பாடலில் எமை போக்கு அருளீரே என்ற இறைவன் திருவடிக்கு விண்ணப்பம் செய்து வேண்டுகிறார். என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் தந்தையே என்று விண்ணப்பம் செய்து வேண்டுகிறார். சிறுமான் திருவருள் புரிந்து அசரீரியாக நீயும் உன் மனைவியும் இங்கு உன்னுடைய திருமணத்தை காண வந்த யாவரும் என்பார் தோன்றக்கூடிய சோதி இதன் உள்வந்து எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள் என்று மொழிகிறார். அதே நேரத்திலே மூ உலகங்களும் மின்னும்படி ஒரு பெரிய மின்னல் போன்ற பேரொளி தூண் போல் வந்து தோன்றுகிறது. அப்பெருஞ்சோதியில் வாயில் ஒன்றை அமைத்து காட் அமைத்து பெருமான் வழிகாட்ட ஞானசம்பந்த பெருமான் சிவஞான நெறியினை அடைய எளிய வழியாக இருப்பது நமச்சிவாயவே என்ற உண்மை விளக்கும்படி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்ற அந்த நமச்சிவாய பதியத்தை பாடியதும் இத்திருமணத்தில் வந்தோர் யாவரும் ஈனமான இந்த உடல் பிறவி தீர இப்பேருரையில் புகுக, இந்த பெரிய ஒளியில் புகுக என கூறி அவர் ஞானசம்பந்தர் முன் செல்ல அவர் பின்னால் நின்ற திருநீலநக்கர், திருமுருகநாயனார், சிவபாத இருதயர், திருநீலகண்டத்து பெரும்பாணர், அவர் மனைவி மற்றும் திருமணத்தை காண வந்த சுற்றத்தார் அனைவரும் அப்பேரொளியில் புகுகிறார்கள்.
ஞானசம்பந்த பெருமானை சிவிகையில் அமர்த்தி தூக்கி வந்தவர்கள், திருமணப் பணி செய்த பெண்கள், அருந்தவ முனிவர்கள், அக்கோயிலில் கும்பிட வந்தவர்கள், திருவரினால் வீடு பேறு அடையும் பேர் உடையவர்கள் எல்லோரும் அந்த அருட்பெரும் ஜோதியிலே புகுந்து பின் திருஞான சம்பந்த பெருமான் தனது காதல் மனைவியின் கைப்பற்றி கொண்டு அப்பேரொளியை வலம் செய்து அவ்வளர் சோதி நெருங்கி உட்புகுகிறார். தூக்கிய திருவடியை கொண்டு ஆடிய பாதத்தை உடைய கூத்த பெருமானாகிய சிவபெருமான் அப்பேரொளியின் வாயிலை மறைக்கிறார் தன் திருவடியாலே. முன்பு இருந்தாற்போல நல்லூர் பெருமண கோயிலை காட்டி அருள்கிறார். இப்பெருங்காட்சியை காணும் பக்குவம் வரப்பெறாமையால் தூரத்தே நின்று பார்த்தவர்கள், விண்ணவர்கள், முனிவர்கள், பெரும் தேவர்கள் எல்லோரும் எம்பெருமானை அடைய முடியவில்லையே என தங்கள் துக்கத்தை மாற்ற நல்லூர் பெருமணத்தானை வணங்குகிறார்கள். என்ன ஞானசம்பந்த பிள்ளை, என் அன்பிற்குரிய பிள்ளை, தன்னை தனது கையினை உயர்த்தி ஒரு விரல் காட்டியது, கண்களில் நீர் மல்கி ஒரு காலினை தூக்கியவாறு சாமி காட்டிய நிகழ்வு அடியவனின் கருத்து ஒரு விரல் காட்டியது என்று நிலையை மனமைத்து ஒரு நினைவோடு ஒரு தனிப்பெரும் பெருமானை நினைப்போமானால் அங்கே சிவச்சோதியில் நாம் கலப்பது உறுதி என்பதை காட்டுவதற்காகவே இங்கே காலம் தன்னுடைய கடமையை செய்தது. ஞானசம்பந்த பெருமான் சோதியில் கலந்தார். அவர் மட்டுமல்ல, அதற்கு பிறகு இன்று வரை சைவம் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. சிவாலயங்கள் அழிந்து கொண்டுதான் இருக்கின்றன. சிவநெறியை சார்ந்தவர்கள் எல்லாம் புறச்சமயம் சார்ந்து கொண்டுதான் நன்றி இல்லாமல் இருக்கின்றார்கள். புறவேடம் தாங்கியவர்கள் எல்லாம் புறத்திலே மட்டும் அன்பு காட்டி அகத்திலே அன்பில்லாமல் அளப்பரும் கருணையுடைய அன்பினால் ஞான சம்பந்த பெருமான் நமக்கு தந்த திருமுறைகளை ஓதுவார் என்ற பெயரில் விற்று பெரும்பொருள் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஞானசம்பந்த பெருமானின் வரலாற்றை பேசக்கூட பணம் வாங்கி கொண்டு பேசுபவர்களாம் ஞானாசிரியராகிறார்கள், பெரிய புராண பேரொழியாகிறார்கள், பெரிய புராண சுடராகிறார்கள். என்ன கொடுமை அல்லவா?
சைவம் காத்த ஞானசம்பந்த பெருமானையும் நாவுக்கரசடிகளும் ஞானசம்பந்த பெருமானும் உயிரை பணயம் வைத்து காப்பாற்றிய சமயம், நாவுக்கரசில் விரல் தேய புல்வெட்டிய சமயம், திருக்கோயில்கள் அனைத்தும் இன்று கேட்பாரற்று அழிந்து கொண்டிருக்கின்றன இருந்தன. இடையிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறுக்கு பிறகு இந்த ஒரு தமிழரல்லாத ஒருவன், தமிழ் மொழியை அழிக்க வந்த ஒருவன், கோயில் சொத்து சொத்துக்களை களவாட வந்த ஒருவன், கோயில் சிலைகளை இடித்து நாசமாக்கி கோயில் சொத்துக்களை சட்டம் கொண்டு வந்து உழுபவனுக்கு நிலங்களை சொந்தமாக்கி அந்த குருக்கள் முதல் அறங்காவலர்கள் முதல் எல்லோரும் ஆலய சொத்துக்களை பங்கிட்டு கொண்டு இப்படி அரும்பாடுபட்டு ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் காப்பாற்றிய சைவ திரு ஆலயங்களை அழிக்கின்றார்கள், அழித்து கொண்டிருந்தார்கள். இன்றும் கூட பல சிதிலமடைந்த நிலையில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நாம் திருப்பணி செய்ய முயற்சித்தால் அறநிலைய ஆட்சித்துறைக்கு உட்பட்ட கோயிலே பெரும்பாலும் பேரழிவை சந்தித்திருக்கின்றன. அங்கே போனால் ஊர் மக்கள் வந்து எங்கள் ஊர் கோயில் மேலே உனக்கு என்னடா அக்கறைன்னு சண்டைக்கு வராங்க சாமி. அங்கே போய் ஏதோ ஒரு வித்தை காட்டி ஏதோ ஒரு நாலு சாத்து இறையருளால் சாத்திய பிறகுதான் அந்த திருப்பணி நடக்கிறது. ஆக என் அன்பின் உறவுகளே, ஞானசம்பந்தர் வரலாறு எவன் வேண்டுமானாலும் பேசலாம், எவ்வளவு காசு வேண்டுமானாலும். புறச்சமயம் சாராமல் நம் சமயத்தின் சிறப்பை மக்கள் உணர்ந்து சேரும் வண்ணம் பிரதிபலனை பொன் பொருள் எதையும் எதிர்பார்க்காமல் இந்த வரலாறை கூறும் யாராவது இருந்தால் அவருடைய திருவடிகள் என் தலைமேலன. மற்றபடி இந்த ஞான சம்பந்தரையும் நாவுக்கரசரையும் விற்று வாழும் நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையேங்கிறான். என்ன உடல் துணையாகிய மனைவியை விற்று வாழ்ந்தாலே கேவலமாக இந்த உலகம் பார்க்கிறது. உயிர் துணை பொற்றாள் திருமுறைகளே, அதை பணத்திற்காக விற்கும் இந்த ஒரு அருவருப்பான மனிதர்களை எல்லாம் முன்னிலைப்படுத்தி அவர்களுக்கு சிறப்பு செய்து இந்த சமுதாயம் என்ன சாதிக்கப் போகிறது என்று தெரியவில்லை. இருந்தாலும் என் ஞானசம்பந்த பிள்ளை அவருடைய பிரிவு தாங்க இயலவில்லை. வரலாறு சொல்லும் பொழுதே மனம் அழுகிறது. பிறகு சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.